இந்த பார்வதி, கமருதீன் இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க போல இருக்கு. அதாவது இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு உள்ள வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்காப்ல. அது எவ்வளோ எத்தனை வாரம் தாக்கு பிடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதே மாதிரி இந்த கமருதீனா இருக்கட்டும், பார்வதியா இருக்கட்டும், இவங்க போடுற அட்டகாசம் வந்து தாங்க முடியல. எப்படியோ வந்து ஆதிரை வெளியில அனுப்புனது எஃப்ஜே, துஷார் அனுப்புனது வந்து அரோரா, இப்போ வந்து கமருதீன் அனுப்புனது பார்வதியா இருப்பாங்க போல இருக்கு. இவங்க பேசுற பேச்சுக்கள், இவங்க பண்ற விதங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப கடுப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். அதாவது நள்ளிரவில் இவங்க பேசுற பேச்சா அதெல்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இது ஒரு முக்கோண காதலா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குமே ஒரு டவுட் இருந்துச்சு. இப்ப வந்து என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆஹ் பார்வதிக்கு ஏதோ பொசசிவ் போல இருக்கு. இவ வந்து ராம இவ கமருதீன் வந்து அரோராட்ட பேசுறது வந்து அதை வந்து பாத்தீங்கன்னா இவங்கள்ட்ட வந்து கெமிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அரோராவை பத்தியும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஆஹ் அவ கோவப்படுற மூஞ்சியா இது அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்றது அவங்க இருக்கிற இடமா இருக்கட்டும், அவங்க பேசுற விதமா இருக்கட்டும், திடீர்னு கையை இது பண்றாங்க, கன்னத்தை பிடிக்கிறாங்க, நள்ளிரவுனாவே ஒரு லூட்டி தான் போல அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே தோணுது. பல சேட்டைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல மட்டும்தான் நடக்குது. அதனாலதான் வந்து நிறைய பேர் இது ரொம்ப இதா ஆக்வர்டா இருக்கு, எயிட்டீன் பிளஸ் அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆதிரை இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த எஃப்ஜேயும் ஆதிரை பண்ணாத இது கிடையாது. நிறைய வீடியோக்கள் நம்மளுமே பார்த்தோம். அரோராவும் துஷாரும் வந்து பாத்தீங்கன்னா பண்ண நம்மளும் பார்த்திருந்தோம். அதுக்கப்புறமேட்டு போகும்போது அவர் வேற கிளாரிஃபி கிளாரிட்டி வேற கொடுத்திருப்பாரு, நீ உன் வாயால தான்டா கிரண் சொல்லிட்டு விஜய் சேதுபதி கூட சொன்னாப்ல. அப்படி பார்க்கும்போது ஒரு சில டைம் வந்து இவங்க பார்வதியே வந்து ரெண்டு பேரும் இது மாதிரி தெரியுறாங்க. அந்த அந்த கர்மத்தை வாயால சொல்ல விரும்பல. திடீர்னு பார்த்தா ரெண்டு பேரும் சண்டைங்கிறாங்க. அவங்க என்ன போக்குல போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியவே இல்லை. கேட்டா கண்டன்றுவாங்க, கடைசியில திடீர்னு ஃப்ரெண்டுன்றுவாங்க. ஏதோ ஒரு நோக்குல போயிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நம்மளுக்கு தான் வந்து காண்டா இருக்கு, எதை நோக்கிடா அது போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் கமருதீனை பொறுத்த வரைக்கும் அட்ட டயத்துல வந்து இப்ப வந்து அரோராவை பொறுத்தளவு இப்ப இவர் வெளியில போகும்போதே பாத்தீங்கன்னா துஷார் வெளியில போகும்போதே கமருதீனை கட்டி பிடிச்சிதான் அவங்க அழுதுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சைடு பார்வதிக்கிட்டையும் பேசிட்டு இருக்கா, காத்து வாக்குல ரெண்டு காதல் வந்து தலைவன் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.